Hi friends, Pandian Stores சீரியலோட predictions பார்க்கலாம். குமார் அரசியை எப்படியாவது டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்தி பாண்டியனையும் பாண்டியன் குடும்பத்தையும் அழுக வைக்கணும்னு யோசிக்கிறாரு. கரெக்டா நான் அரசி குமார் செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் ட்விஸ்ட் பண்ணி அவனுக்கே வலிக்கிற மாதிரி மாத்தி விட்டுறாங்க. இதுல சரியான அடி வாங்கி அவமானப்பட்ட குமார் என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கான். அப்பன்னு பார்த்து சக்திவேல் வந்து, டேய் மவனே, என்னடா ஆச்சு உனக்கு? நான் தனியா நின்னு புலம்பிக்கிட்டு இருக்க? என்னடா பாண்டியன் மவளை கொடுமைப்படுத்துறியா? அந்த விஷயம் பாண்டியனுக்கும் பாண்டியன் குடும்பத்தாருக்கும் தெரியுதா? பாண்டியன் கண்ணுல இருந்து கண்ணீர் இல்லடா, ரத்தம் வடியணும் அப்படின்னு சக்திவேல் சொல்லும்போது, எப்பா சும்மா இருப்பா, நீ வேற, உன் பேச்ச கேட்டு இவளை லவ் பண்றேன்னு தெரிஞ்சு திரும்ப அதுல மாட்டிக்கிட்டு இவ வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போறான்னு தெரிஞ்சு அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி இவளை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணு நீ சொன்னதுனால இவளை கடத்திட்டு வந்து டார்ச்சர் பண்ண. கடைசி இவ என்னன்னா நம்ம வீட்டுக்கு வந்து உக்காந்துக்கிட்டு என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏன் கண்ணுல இருந்ததாப்பா ரத்த கண்ணீர் வருது, உனக்கு கொஞ்சமாவது தெரியுதா இல்லையா? ஏப்பா நீ வேற டார்ச்சர் பண்ற, என்னாலே தாங்க முடியல. ஏசி ரூமு, ஆனா அங்க உட்கார்ந்துருக்க முடியாம இங்க வந்து வெளியில நின்னுகிட்டு இருக்கேன். அவ எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்றா தெரியுமா? அவளை கஷ்டப்படுத்தலாம்னு நினைச்சா சாம்பாரை தூக்கி தலையில ஊத்திடுறா. கடையில கொண்டு போய் துணி எடுக்கலான்னு கடைக்கு கூட்டிட்டு போய் அவ அசிங்கப்படணும்னு அங்க விட்டுட்டு வந்தா என்னோட கிரெடிட் கார்டை எடுத்துக்கிட்டு அவ ஜாலியா செலவு பண்ணிட்டுறா. என்னப்பா நினைக்கிற? நான் இனி என்னதான் செய்யணும்னு நினைக்கிற? எனக்கு யோசனையா வரலப்பா. நீதான் பெரிய கிரிமினல் ஆச்சே, பெரிய வில்லனாச்சே, நீ ஏதாவது யோசனை சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் மவனே, அவ நீ செய்யற விஷயத்துக்கெல்லாம் சேம் சைடு கோல் போடுற மாதிரி ஒன்னாவே திரும்பி தாக்குறா. அதே மாதிரி நீயும் அவளை செய்டா. அவளுக்கு மஞ்ச காமாலை இருக்குன்னு சொல்லு, காலில் சூடு போட்டுருவோம், சூடு போட்டா மஞ்ச காமாலை போயிரும்னு கிராமத்துல ஒரு வைத்தியம் இருக்கு, அதை நானும் உனக்கு எடுத்து கொடுக்குறேன், நீயும் அதே மாதிரி செஞ்சு விட்டுரு. சூடு போடுறதா? எப்பா என் கால்லாம் தாங்காதுப்பா, அவ எனக்கு சூடு போட்டுருவா. அப்படி இல்லையா பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லு, வேப்பலையாலேயே அடிச்சு பேய் ஓட்டலாம், இல்லனா பேய் ஓட்டுற ஆளை கூட்டிட்டு வரலாம், சங்கிலியால கட்டி வைக்கலாம். பேய் ஓட்டுறதா? இது நல்லா இருக்குப்பா. ஏன்னா சூடு போடுறேன்னு வையே, அவளுக்கு தான் சூடு விழுகுன்னு சொல்ல முடியாதுப்பா. அவ டெக்னிக்கா என் பக்கம் திருப்பி விட்டுருவா, அப்புறம் என் கால் ரெண்டும் பொத்து போயிடும். பேய் ஓட்டுற வேலை கரெக்டுப்பா. ஆமா எப்படி செய்யறது? டேய் யாருமே இல்லாத நேரமா பார்த்து நான் உனக்கு சிக்னல் தரேன், அடுப்படிக்கு கூட்டிட்டு வா. அவ தலையில இந்த மாவு டப்பாலாம் இருக்குல்ல, அதெல்லாம் விழுகிற மாதிரி பண்ணு, உடனே நானே கிளப்பி விடுறேன். உங்க அம்மா பெரியம்மா உங்க அப்பத்தா இவங்க நம்பினா போதும்டா, பிள்ளைக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு உண்மையாவே நம்பிடுவாங்க. அப்புறம் நம்ம பண்ற டார்ச்சருக்கு அளவே இருக்காதுடா, சந்தோஷமா பண்ணலாம்டா மவனே அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. குமாரும் சரிப்பா இது சரியா இருக்கு அப்படின்னு குமாரும் யோசிக்கிறான். கரெக்டா 3 பேரும் தோட்டத்து பக்கம் இருக்காங்க. சக்திவேலு, மாறி மாறி காப்பி கொண்டு வா அப்படின்னு கத்துறாரு. அப்பன்னு பார்த்து அரசி, அவங்க எல்லாருமே தோட்டத்து பக்கத்துல எல்லாம் இருக்காங்க, அப்படின்னு சொல்லி அரசி சொல்றாங்க. உடனே சக்திவேல் குமாருக்கு கண்ணை காட்டுறான். குமாரு நேரா அடுப்படிக்கு போய் எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுட்டு வந்துடுறான். ஏமா எனக்கு ஒரு காப்பி தண்ணி வேணும், உன்னால போட்டு தர முடியுமா? இல்ல மருமக கிட்ட இதெல்லாம் கேட்க கூடாது, மாமனார் கொடுமைப்படுத்துறாருன்னு சொல்லிடுவியா அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. காப்பி தானே நான் போட்டு தரேன் அப்படின்னு அரசி நேரா அடுப்படிக்கு போறாங்க. சக்கரை டப்பா எங்க இருக்குன்னு தேடும் போது கரெக்டா குமார் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்த மாவு டப்பா எல்லாம் அரசி மேல கொட்டுது. தலைமுடி உடம்பு எல்லாமே வெள்ளையா மாவு மாதிரி இருக்கு. குமாரும் சக்திவேலு வேகமா ஓடி போறாங்க சத்தத்தை கேட்டுட்டு. சக்திவேல் சொல்றாரு, டேய் மவனே சரியான நேரம், கத்துடா கத்து அப்படின்னு சொல்லி சக்திவேலும் குமாரும் ஐயோ பேயி ஐயோ பேயின்னு கத்துறாங்க. தோட்டத்துல நிக்கிற மாறி அப்பத்தா எல்லாரும் ஓடி வராங்க. என்னடா என்னாச்சு என்னாச்சு? எப்பத்தா இங்க வாப்பத்தா, இங்க பாரு பேய் புடிச்சிருக்கு, பேய் வந்திருக்கு, இங்க பாரேன் என்ன கோலத்துல நிக்கிறான்னு அப்படின்னு குமார் சொல்றான். அரசி உடனே இல்ல அம்மாச்சி இல்ல அப்படின்னு சொல்லும் போது நேரா குமார் ஓடி போய் அரசியோட வாயை பொத்தி போடுறான். அப்பத்தா நம்ப அப்பத்தா, இப்பதான் அப்பா கடி வாங்கினாரு, காப்பி தான் கேட்டாரு, கடிச்சு வச்சு விட்டான். அப்பத்தா இவட்ட நீ ஏதாவது பேசுனன்னு வையே உன்னையும் கடிச்சு வச்சிருவா. மனுஷனுக்கு மனுஷன் கடிச்சா என்ன ஆகும் யோசிச்சு பாரு. நாய் கடிச்சா 16 ஊசி, மனுஷன் கடிச்சா எத்தனை ஊசி போடுவ வயசான காலத்துல? அப்பதான் நீ பாவம், நான் சொல்ற பேச்சுக்கு நம்பு, இவ நிக்கிற கோலத்தை பாரு, வீட்டை என்ன அலங்கோலம் ஆக்கியிருக்கா பாரு அப்படின்னு அப்பாவும் பையனும் பில்டப் பண்றாங்க. அரசி விடு விடு அப்படின்னு கத்துறா. அப்பத்தா உன்னை கடிக்கதான் வெறியோட ஓடி வர்றா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் கயிறு எடுத்து கட்டி போடுறா, இருக்கலாம் புது பொண்ணு பூக்கு வச்சுட்டு போயிருந்தா வெளியில போகும்போது பேய் பிடிக்கிறதுக்கு வாஸ்தவம் தான், வாய்ப்பு இருக்குடா பேராண்டி கொண்டு வா அப்படின்னு கூட்டிட்டு வந்து ஒரு கயிறை வச்சு கையை கட்டுறாங்க. வாயையும் துணியை வச்சு குமார அடைச்சுப்படுறான். டேய் ஏன்டா வாயை அடைக்கிற, மூச்சு முட்டி செத்து போயிட போறாடா அப்படின்னு சக்திவேல் சொன்னோன்னே, எப்பா இவ வாயை மட்டும் திறந்தா நாம மாட்டிக்கிருவோம், நீ சொன்ன வேப்பல அடி நமக்கு தான் விழுகும், வாயை மட்டும் திறக்க விட்டக்கூடாதுப்பா, பாண்டியம்மாவ பொல்லாதவ அப்படின்னு குமார் சொல்றான். அப்பத்தா இப்ப என்ன பண்றது, பேய் ஓட்டுற ஆள் எங்க போய் தேடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் மவனே நீ எதுக்குடா கவலைப்படுற, வேப்பங்குச்சி எடுத்தாந்து அடிச்சாலே பேய் ஓடிரும், அப்படிதான் எங்க அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சக்திவேல் சொல்றாங்க. வேப்பங்குச்சி எடுத்தாந்து சக்திவேல் 2 அடி அடிக்கிறான். அதுக்கே ஐயோ ஐயோன்னு கத்துது. இந்த பக்கமா அந்த பக்கம் ஓடுறாங்க. முத்துவேல் வேகமா வர்றாரு. என்ன நடக்குதுங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இல்ல முத்து, இந்த புள்ள பேய் புடிச்சிருக்குது போல இருக்கு, வீட்டையே ரணகலம் ஆக்கிடுச்சு, குமாரு தான் சொன்னான் அரசிக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு, அதான் சக்தி வேப்பங்குச்சி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னம்மா இதெல்லாம் என்ன இந்த காலத்துல போய்கிட்டு? இல்ல முத்துவேலு இருக்கலாம், அப்படி சாமியார கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே சக்திவேலும் குமாரும் ஏற்பாடு பண்ணின சாமியார கூட்டிக்கிட்டு வராங்க. ஏற்கனவே காசு கொடுத்து எல்லா விஷயத்தையும் சொல்லி வச்சுட்டாங்க. ஆசை தீர அரசிய கொடுமைப்படுத்தணும்னு சூடு வைக்கிறது என்ன, சாட்டையால அடிக்கிறது என்ன, என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனையும் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அரசி ஐயோ எனக்கு பேயெல்லாம் பிடிக்கல, நான் எப்படி சொல்றது, வாயையும் கட்டி வச்சுட்டாங்க. இந்த குமாரு பழிவாங்க ஆரம்பிக்கிறான் போல இருக்கே, இவன் செய்யறான் சரி, இவங்க அப்பா என்னத்துக்கு பண்றாரு அப்படின்னு அரசி யோசிக்கிறாங்க. இனி ஒண்ணும் செய்யக்கூடாது, நாம அமைதியா இருந்துடணும். கத்தணும் ஓடணும், நம்மளுக்கு கண்டிப்பா பேய் பிடிச்சிருக்குன்னு எல்லாரையும் நம்ப வச்சிருவாங்க. இந்த விஷயம் மட்டும் நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். எங்க அப்பா பாவம், எங்க அப்பாவை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காகத்தான் என்னை இந்த கொடுமைப்படுத்துறாங்க போல இருக்கு அப்படின்னு யோசிக்கிற அரசி ரொம்ப அமைதியா வந்து பவ்யமா உட்கார்ந்துடுறாங்க. சாமியார் வந்து வேப்பங்குச்சி வச்சு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப கூட அடிய பொறுத்துக்கிட்டு அமைதியா இருக்காங்க. அப்பத்தாவை முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தா சொல்றாங்க, என்ன சாமியாரே, புள்ள ஒன்னும் சேட்டை பண்ணலையே, அமைதியா தானே இருக்கு, வாய்க்கட்டை அவுத்து விடு, பேய் பிடிச்சது போயிருச்சா போகலையான்னு தெரியணும்ல அப்படின்னு கேக்குறாங்க. குமார் உடனே, எப்பதா அதெல்லாம் அவுக்காத, பேய் இன்னும் இருக்கும். டே குமாரு, பேய் இருந்தா அந்த புள்ள ஆடுற ஆட்டமே வேற மாதிரி இருக்கும், தலையை விரிச்சுக்கிட்டு ஆடும். இப்பதான் புள்ள அமைதியா இருக்குல்ல, ஒருவேளை வேப்பலையால அடிச்சதுல பேய் ஓடிடுச்சோ என்னமோ. இல்ல அப்பத்தா அது வந்து அப்படின்னு சாமியார் கிட்ட குமாரு ஒரு சிக்னல் காமிக்கிறான். சாமியார் உடனே, ஏம்மா நீங்க எல்லாம் கொஞ்சம் வெளியில போங்க, பேய விரட்டணும், அதுக்காக நான் இந்த பிள்ளைக்கு தனியா மந்திரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் ரூமை விட்டு வெளியில போயிடுறாங்க. அரசி மட்டும் உட்கார்ந்துருக்கு. அரசி சாமியார் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுறாங்க. சாமியார் வாயில கட்டி இருக்க கட்டை அவுக்குறாரு. கை கட்டையும் அவுத்து விட்ட உடனே அரசி பக்கத்துல இந்த கத்தி எடுத்து சாமியார் கழுத்துல வைக்கிறாங்க. என்னடா அவங்க என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க, என்னை இன்னும் என்னென்ன கொடுமைப்படுத்த போறீங்க அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல தாயி, அடிக்கிற அடியில நீ அப்படியே பிச்சுக்கிட்டு வெளியில உங்க வீட்டுக்கே ஓடிடணுமா, அதுக்குதான் அவங்க சொன்னாங்க, அதுக்குதான் காசு கொடுத்துருக்காங்க, ஏமா நான் இப்படிதாம்மா செய்ய முடியும் அப்படின்னு சாமியார் சொன்னோன்னே, ஏய் நான் சொல்றத நீ கேளு, இல்லன்னு வையி இப்படியே போலீஸ்ல போன் பண்ணிடுவேன், போலீஸ் சாமியார் கொடுமைன்னு சொல்லி போலீஸ் உள்ள வச்சு நொங்கு எடுத்துருவாங்க உன்னைய அப்படின்னு அரசி மிரட்டுறாங்க. சாமியார், ஆத்தா தாயி நீ என்ன சொல்றியோ அதையே நான் செய்யறேன். அந்த குமார் இருக்கானே குமாரு, அவன் மட்டும்தான் உன்ட்ட சொன்னானா இல்ல அவங்க அப்பாவும் சொன்னாரா? ரெண்டு பேரும் தான் தாயி சொன்னாங்க அப்படின்னா சொல்லு, நான் சொல்றத நீ செய். என் பக்கத்துல ரெண்டு பேரையும் உட்கார வை. எனக்கு ஒரு அடி விழுந்துச்சுன்னா அவங்களுக்கு 4 அடி விழுகணும். எனக்கு காலில் சூடு போடுறேன்னு சொல்லிட்டு அவங்க காலை ரெண்டையும் நீட்டி வச்சு அவங்களுக்கும் சூடு போடணும் அப்படின்னு அரசி கண்டிஷன் போடுறாங்க. அரசி சொன்ன மாதிரியே சாமியாரும் எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்னு சொல்றாரு. எப்பா குமாரு, இந்த புள்ளைய கொஞ்சம் புடிச்சுக்கப்பா, நானு வேப்பலையால மந்திரிக்கணும் அப்படின்னு சாமியார் சொன்னோன்னே குமாரு ஒரு பக்கம் வந்து பிடிக்கிறான். என்னப்பா சக்தி நீ சும்மா இருக்க, நீ வந்து இன்னொரு பக்கம் புடி, உன் மருமக தானே அப்படின்னு சொன்னோன்னே சக்திவேலும் குமாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் புடிச்சிருக்காங்க. சாமியாரு வேப்பங்குச்சியால அடிக்கிறாரு. அடிக்கும் போது குமாருக்கும் சக்திவேலுக்கும் அடி விழுகுது. யோ சாமியாரே, என்ன எங்க மேல எல்லாம் அடி விழுகுது? இல்லப்பா, இந்த புள்ளைய பேய் விரட்டும் போது அடி தவறுதெல்லாம் உங்க மேல விழுகிறது வாஸ்தவம் தானே, இதெல்லாம் என்ன பெருசா நினைக்க கூடாது. அப்புறம் புள்ள ஓடணுமா பேய் ஓடணுமான்னு யோசிச்சுக்கோங்க. பேய் மட்டும் ஓடலைன்னு வையே, நீங்க ரெண்டு பேரும் அவ்வளவுதான் அப்படின்னு சாமியார் பயமுறுத்துறாரு. அப்ப என்னையா பண்றது? இல்ல புள்ள காலை நீட்டி ஆளுக்கு ஒரு காலை புடிங்க, கால்ல சூடு வச்சா பேய் ஓடி போயிரும் அப்படின்னு சொன்னோன்னே குமாரு காலை நீட்டி பிடிக்கிறாரு. கையில குமாரோட கைக்கும் சக்திவேல் கைக்கும் ஒரு சூடு விழுகுது. யோ அந்த புள்ள கால்ல சூடு போடுறேன்னு சொல்லிட்டு என் கையில ஏன் சூடு போடுற? இல்லப்பா சக்தி, தெரியாம மறந்து விழுந்துருச்சுப்பா, இப்ப மாத்தி புடி, நான் மறுபடியும் நல்லா சூடு போட்டுறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இன்னொரு கையிலையும் சூடு போட்டு விட்டுறாங்க. யோ என்னையா அந்த புள்ள கால்ல சூடு போடுறேன்னு சொல்லிட்டு ஏன் ரெண்டு கையிலயும் சூடு போட்டு விட்டுட்ட என்ன காசு வாங்கினதெல்லாம் மறந்து போச்சா? எப்பா அந்த புள்ள மேல புடிச்சிருக்க பேய் அப்படி. நீங்கெல்லாம் அடக்கி பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க, முடியாது. என்னாலே முடியல. சாமியாரா வந்திருக்க என்னாலே முடியல, நீ எப்படி பிடிக்க முடியும்? அது எப்படி நேக்கா தப்பிக்குதுன்னு பாத்தியா? அது கால்ல தான் சூடு வைக்கலான்னு வர்றேன், ஆனா அந்த சூடு உன் கையில படுது. அப்படின்னா அது மேல புடிச்சிருக்க பேய் எப்படின்னு பாத்துக்கோ. இனிமே அத டெய்லி ஒரு கும்பிடு போடு, அது சொல்ற பேச்ச கேளு, எதிர்த்து பேசாத, முறைச்சு பாக்காத, அதை எதுவும் கஷ்டம் கொடுக்கணும்னு நினைச்சிடாதப்பா. புள்ள அந்த மாதிரி இருக்கு, அதுக்கு குட்டிச்சாத்தான் பவர்ஃபுல்லா இருக்குதுப்பா அப்படின்னு சொன்னோன்ன அரசி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சக்திவேலும் முத்துவேலும் பயந்துகிட்டு ஒரு ஓரமா போய் ஒதுங்கி நிக்கிறாங்க. டேய் வாங்கடா இங்க அப்படின்னு அரசி இடுப்புல ரெண்டு கையையும் வச்சுட்டு கூப்பிடுறாங்க. சாமியார் உடனே, ஏய் வந்துருங்கப்பா, அந்த புள்ள கூப்பிடும் போது வந்துருங்க, இல்லைன்னு வையே அவ்வளவுதான் அப்படின்னு சாமியார் மிரட்டுறாரு. சக்திவேலும் குமாரும் வேகமா ஓடி வந்து நிக்கிறாங்க. டேய் கைய கட்டி வாயை பொத்தி குனிஞ்சு நில்லுடா அப்படின்னு அரசி ஒரு சவுண்ட் கொடுக்குறான். அப்பாவும் பையனும் அதே மாதிரி நிக்கிறாங்க. தோப்பக்கரணம் போடுறா அப்படின்னு. டேய் மவனே, நீ சொன்னது கரெக்டு தான்டா. அந்த பிள்ளைக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு நாம பொய்யா புரளிய கிளப்பி விட்டோம். உண்மையிலே பேய் பிடிச்சிருச்சா என்ன? என்னடா நம்மள இந்த அடி அடிக்கிறா? ஒரு நாள் அடி வாங்குறதுக்கு உனக்கு இவ்வளவு வலிக்குதேப்பா, நான் இத்தனை அடி வாங்குறேனே, எனக்கு எப்படி வலிக்கும் யோசிச்சியா? நீ தானே ஐடியா கொடுத்த, இந்த பிள்ளைய காதலி, இந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி, அப்போ நீ வாங்கு அப்படின்னு குமார் சொல்றான். அரசி மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.